இருந்தது உங்களுக்கும் அஜித் சாருக்கும் என்னதான் சார் பிரச்சனை ஐயா நமக்கு அவருக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க அவர் இல்ல இல்ல அவருக்கு நமக்கு என்ன பிரச்சனை நம்ம என்ன நானும் அவரும் நண்பர்களா அல்லது வந்து நீண்ட காலம் அப்படியே ஒன்னா டிராவல் பண்ணவங்களா அதெல்லாம் கிடையாது அவருடைய செயல் செயல் சில செயல்பாடுகளை நம்ம ஒரு பத்திரிகையாளனா விமர்சிக்கிறோம் அவ்வளவுதான் இதே நேரத்தில் அஜித்தை பற்றி அவ்வளவு நல்ல விஷயங்களை இந்த சோஷியல் மீடியாவில் சொன்னவனே நான் தான் இந்த உலகத்துக்கே தெரியாத பல தகவல்களை அஜித்தோடு இருப்பவர்கள்ட்ட பேசி அதை இன்னும் சொல்லப்போனால் சுரேஷ் சந்திராவுக்கே தெரியாது அவ்வளவு விஷயங்களை வந்து நான் அந்த சோசியல் மீடியாவில் சொல்லியிருக்கேன் அது கல்வெட்டாக பதிஞ்சிருக்கு அது வந்து பல பேர் இன்னைக்கு அஜித்தை ரொம்ப ரொம்ப நல்லவருன்னு சொல்கிறோன்னா அது நான் சொன்ன தான் இருக்கும் அவ்வளோ விஷயங்களை அந்த சோசியல் மீடியாவில் நான் சொல்லியிருக்கேன் பேசியிருக்கேன் அந்த உரிமையில் அவரை கண்டிக்கிற உரிமை எனக்கு இருக்குது எப்படி பாராட்டுகிற உரிமை எனக்கு இருக்கும் கண்டிக்கிற உரிமை எனக்கு இருக்குது நீங்கள் ஏன் சார் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன் எனக்கு சில கேள்விகள் இருக்குது அதை நான் முன்வைக்கிறேன் அதெல்லாம் வேறு அதுக்கு முட்டா முட்டாப்பயிலுக்கு செய்வானுங்க நம்ம வந்து அதை அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது நான் தான் சொன்னேன் கமெண்ட்டை பார்க்காதீங்க கமெண்ட்டு பக்கமே போகாதீங்க அப்படின்னு சொன்னேன்ல அது மாதிரி தான் நான் இதையும் எடுத்துக்கிறேன் ஆனால் ஒன்று இப்போ இப்போ அடிக்கிறானல்ல ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அது ஏற்கனவே அடிச்சிட்டானுங்க இப்போ இந்த ரெண்டாவது முறையாக அடிப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நீங்களே சிரிச்சுருவீங்க அஜித் வந்து வயநாடு பேரழிவுக்கு முப்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்ததா ஒரு ஃபோட்டோஷாப்பில் ஒருத்தன் ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணுறான் அதை ஒரு நண்பர் எனக்கு அனுப்புகிறாரு அனுப்பி சார் இந்த மாதிரி ஒரு தகவல் ஒன்று சோசியல் மீடியாவில் இருக்கு அது பல்லாயிரக்கணக்கானவர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க இது உண்மையானு கேட்குறாரு அவர் அப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்க இது பொய் அதை நம்ம வீடியோவிலையும் சொல்கிறோம் இது பொய்யுங்க இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அஜித் அதை செஞ்சார் இதை செஞ்சாருன்னா அவருடைய ரசிகர்கள் செய்வது அஜித்துக்கே அது அசிங்கமாக இருக்கும் இப்போ நாளைக்கு வந்து அஜித் ஒரு அறிக்கை இனிமேல் என்னை பற்றி வருகிற எல்லா தகவல்களும் என்னுடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலமே மட்டும்தான் வரும் அதை தாண்டி எது வந்தாலும் யாரும் நம்பாதீங்கன்னு ஒரு அறிக்கை விட்டாருன்னு வைங்க இந்த மாதிரி அனாவசியமான விஷயங்கள்லாம் வெளியில் பரவவே பரவாது இது அஜித்து ஆசுங்க இப்போ அஜித்து புகழ்வதாக நினச்சா அவன் செய்கிறாள்ல முப்பத்தஞ்சு கோடி கொடுத்தா கொடுத்தாருன்னு நினச்சா ஒரு கற்பனையில் ஒரு ஃபோட்டோஷாப் ரெடி பண்ணுறான்ல அது அஜித்துக்கு என்ன அதுக்கு அஜித்துக்கு இழிவு அது இப்போ அஜித் பார்க்கவே என்ன நான் ஒன்றுமே செய்யலாம் ஆனால் இப்படி ஒன்று போட்டிருக்கானேன்னு அவரே காரி போக மாட்டாரா எந்த நியாயம் ஒன்று பண்ணியிருக்குன்னு நினைக்க மாட்டாரா அப்போ உன்னுடைய நீ உயிராக நினைக்கிற ஒரு ஆள் உன்னை கேவலமாக தான் நினைப்பார் அதை ஏண்டா செய்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன் இப்போ என்ன பண்ணணும் சுரேஷ் சந்திராவை விட்டு என்ன நல்லது செஞ்சாலும் அது சுரேஷ் சந்திரா தான் வரும் அப்படின்னு அஜித் சொல்லிட்டாருன்னா பிரச்சனையே இல்லை எவன் என்ன போட்டாலும் யாரும் நம்ப போகிறது அப்போ இந்த ஃபோட்டோஷாப் வேலை ஒன்றும் தொடர்ந்து நடக்குது இதைத்தான் தான் நான் சொல்கிறேன் இது எதுக்குங்க அவரு இது அவருக்கே அவரு சொல்லி செய்யலைன்னு சொல்கிறேன் இதுக்கு அஜித் பொறுப்பாக மாட்டார்னு சொல்கிறேன் இவ்வளவும் சொன்ன பிறகு என்கிட்ட சண்டைக்கு வந்தானுங்கன்னா இப்போ இவ்வளோ மாதிரி முட்டாள் எவ்வளோ உலகத்தில் இருக்கணா அதனால முட்டாள்கள் பேச்செல்லாம் நம்ம காதலே வாங்குறது இப்போ விஜித் விஜயும் அஜித்தையும் ஒரே தரத்தில் தான் நீங்கள் வச்சு பார்க்குறீங்கன்னு நான் சொல்லலாம் கட்டாயமா அதில் என்ன இருக்கு நான் விஜய்யையும் இதே மாதிரி ட்ரோல் பண்ணியிருக்கேன் அஜித் செஞ்ச நல்லதை விஜய் ஒருபோதும் செஞ்சதில்லைன்னு நான் சொல்லியிருக்கேன் வீடியோ போட்டிருக்கேன் அஜித்தை பற்றி நான் இவ்வளோ விஷயங்கள் கேள்விப்படுறேன் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் அவருக்கு எதிர்க்க ஒரு ஏழை அவர் பார்த்தார்னா அவனுக்கு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் அவர் சரி பண்ணியிருக்கிறார் அதற்காக தன் பணத்தை அவர் செலவு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி சில சம்பவங்களே சொல்லியிருக்கேன் சொல்லிவிட்டு முடிக்கும் பொழுது இப்படி ஒரு விஷயத்தையும் நான் விஜய்கிட்ட இருந்து கேள்விப்பட்டது இல்லைன்னு சொல்லி முடிச்சுருக்கேன் அதுக்கு விஜய் ரசிகர்கள் வந்து திட்டிருக்கா ஒன்றும் தெரியமாட்டான்ட்டு இப்போ இந்த ஃபீல்டில் நான் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக இருக்கேன் நமக்கு இவங்களோட டிராவல இதே அஜித்தோட நான் ஆரம்ப காலத்தில் பல முறையை பேசியிருக்கேன் போயிருக்கேன் அவங்க ஆஃபீஸுக்கு அப்போ நமக்கு ஒரு அஜித்தை பார்த்துருப்போம்ல நமக்கு ஒரு பிம்பம் இருக்கும்ல அப்படி இருந்தால் அஜித் ஏன் இப்படி ஆனாருங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குல்ல அதை தானே பொது வெளியில் வைக்கிறோம் இவன் அஜித் ஃபோட்டோவை பார்த்துட்டு பேசுகிறேண்ணா அஜித்தை பார்த்துட்டே பேசுகிறேண்டாங்கிறேண்ணா புரியுது உங்களுக்கு அதனால் இவங்க மனநோயாளிகள் பண்ணுற ஒரு செயலுக்கு நம்ம என்றைக்குமே ரியாக்ட் பண்ணுறதில்ல அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிடணும் அதை பார்த்தா தானே உங்களுக்கு வருத்தம் பார்த்தா கூட நமக்கு வருத்தம் இல்லை அது வேறு விஷயம் என்ன முட்டாள்களும் பைத்தியக்காரர்களும் செய்வதை எவனும் என் கருத்தில் எடுத்துக்க மாட்டான் நான் அப்படி தான் நினச்சிட்டு போகிறேன் ஓகே சார் லாஸ்ட்டு வலைப்பேச்சு அஜித் பார்க்குறாரா சுரேஷ் சந்திர மூலமாக ஏதாவது ஒரு கருத்துக்கள் உங்களுக்கு காதுக்கு வந்துருக்கு இல்லை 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 வலைப்பேச்சை தொடர்ந்து பார்க்குறாரு அவரு விஜய் பார்க்குறாரு ரஜினி பார்க்குறாரு கமல் பார்க்குறாரு இன்னும் அண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருமே பார்க்குறாங்க எங்களுக்கு நாங்கள் ஏதாவது ஒன்று சொன்னோம்னா இமீடியேட்டாக அவங்கள்ட்ட ஃபீட்பேக் வரும் வருது ஆமாம் ஆமாம் அது நிறைய நடந்துருக்கு அது நம்ம அதை வலைப்பேச்சில் நம்ம சொன்னது கிடையாது